வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாழைக்காய் லேடி ஃபிங்கர் ஃப்ரை. வாழைக்காவை ஒன்று எடுத்து நீள வாக்கில் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நீள நீளமாக மூன்றாக பிரி கட் பண்ணிவிடுங்க. ரெண்டாக கட் பண்ணி நேராக குறுக்க மூணு கட்டிங் கொடுத்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கடல மாவு ரெண்டு ஸ்பூனு, ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்து ரெண்டு ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. மிதமான சூட்டில் வடை அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு மிதமான சூட்டில் எண்ணெய் காஞ்சதும் வாழைக்காய் லேடி ஃபிங்கர்ஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சிடுங்க. நல்லா எண்ணெயை வடித்து பொன்னிறமாக எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாழைக்காய் லேடி ஃபிங்கர் பீஸ்களை அந்த துண்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்து மொத்தமாக ஒரு பிளேட்டில் வச்சு சுட சுட பரிமாறுங்க. இந்த மாதிரி சூடாக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம். சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சைடிஷாக இந் மொறு மொறுன்னு வாழைக்காய் லேடி ஃபிங்கர் சிப்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.